வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். meenam மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே மற்றவங்கள அனுசரித்து போகிறதுல மிக சிறந்தவங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா உண்மையான அன்பு காட்டுறதுல மீன ராசிக்காரங்களும் கண்டிப்பாக ஒரு ஒருத்தங்களாக இருப்பாங்க. கருணை உள்ளம் படைச்சவங்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா உண்மையான அன்பை காட்டுவாங்க. எந்த ஒரு விஷயத்த தொடங்குறதுனாலும் சரி நிறையா பிளான் பண்ணிட்டு தான் ஒரு விஷயத்த தொடங்க இவங்க செய்வாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வெற்றிகளை அதிகமாக பெறது மீனராசிக்காரங்களோட சிறப்புகள்னு சொல்லலாம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பெரியவங்களை மதிக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கு. இவங்க எப்பவுமே சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறதுல மிக சிறந்தவங்கன்னு சொல்லலாம். இது இவங்களுக்கு பல நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்து வரும்னு சொல்லலாம். இவங்க ஒரு விஷயத்தை மட்டும் பிளான் பண்ணிட்டு ஒரே திசையில போய்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த திசையில ஏதாச்சும் பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருந்தால் இவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு அந்த டைமுக்கு அது என்ன செய்யணுமோ அதையே செஞ்சு லாபம் கண்டிப்பாக பெறுவாங்க. இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகளை கொடுத்து வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க தர்ம வழியை பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இவங்களுக்கு பொய் பேச வராதுன்னு கூட சொல்லலாம். அதிகமாக உண்மையவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்கள பழி வாங்கணும், இல்லைன்னா அவங்கள தோத்துட்டு நான் முன்னே வரணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. இவங்களோட சொந்த முயற்சினால இவங்க வெற்றி அடைஞ்சா போதும்னு நினைப்பாங்க. அதுக்காக மற்றவங்கள பழி வாங்கணும் இல்லை தோக்கடிக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு வரவே வராது. அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள ஈர்க்கும் தன்மையும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதாவது இவங்க பேச்சாற்றல் இல்லைன்னா முகபாவனை இது போன்ற சில விஷயங்கள்னால கண்டிப்பாக மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இந்த மீனராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலை ஆர்வம் அதிகமாக உள்ள மீனராசிக்காரங்கன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் இல்லைன்னா இயல் இசை நாடகம் இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக ஆர்வம் உண்டுன்னு சொல்லலாம். மீனராசிக்காரங்களுக்கே ஒரு இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஈஸியாக நம்பிடுவாங்க இவங்க.
நம்பி சில விஷயங்களில் இவங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றம் பெறுவாங்க. ஆனால் அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு இவங்க தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அப்படி போனாலும் சரி, கண்டிப்பாக இன்னொருக்கவும் மற்றவங்கள நம்பி ஒரு சில விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ஒரு சில விஷயங்களில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தோத்தும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இவங்களுக்கு தேவைக்கேற்ற பணம் இவங்க கையில் புழங்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். சில குறிப்பிட்ட காலகட்டம் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனையாக இவங்களுக்கு அமையும். ஆனால் பல ரீதியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண பிரச்சனை இவங்களுக்கு பெரிதளவில் பாதிக்காது. இவங்க எப்பவுமே பேச்சாற்றல் கொண்டவங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக மீனராசிக்காரங்க திறமையான பேச்சாற்றல் கொண்டவங்க. ஆனால் சில மீனராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்க பேச்சால் நிறைய விஷயங்களை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில மீனராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பேச்சால் நிறைய விஷயங்களை வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு கலவையான விஷயங்களும் மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். எப்பவுமே கௌரவத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கிறதுல மீனராசிக்காரங்களுக்கு ஒவ்வொருத்தங்க. ஆனால் கௌரவத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தால் அதை யார் கிரியேட் பண்ணாங்களோ அவங்கள இவங்க வாழ்க்கையிலேருந்து முழுமையாக நவுத்தி வச்சிருவாங்க இந்த மீனராசிக்காரங்க. கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் அவங்கள திருப்பி சேர்த்துக்கவே மாட்டாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து தொடங்கினாலும் சரி, அதில் லாப நோக்கம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாபம்னு பார்த்தீங்கன்னா பண ரீதியாக இல்லை, இவங்க கௌரவ ரீதியாக கண்டிப்பாக இருக்கும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நுணு நுணுக்கமாக இந்த மீனராசிக்காரங்க பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது அதிகமாக பிடிக்கும்னு சொல்லலாம். குறிப்பான சில மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ட்ராவல் சமாச்சாரத்தில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ட்ராவல் ஏஜென்சி இல்லைன்னா ட்ராவல் பண்ணி சம்பாதிக்கிறமான விஷயங்கள், இது போன்ற விஷயங்கத்தில் கண்டிப்பாக ஈடுபடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க எப்பவுமே ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை கணிக்கிறதுலையும் மீனராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்தவங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒருத்தங்க ஏதாச்சும் விஷயத்துல தப்பு ஏதாச்சும் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்கள கண்டிப்பாக அதை எதில் இவங்க தப்பு செய்கிறாங்கன்னு நுணுக்கமாக கண்டுபிடிச்சி அதையே மற்றவங்ககிட்ட சொல்கிறதுலையும் மீனராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்தவங்களாக இருப்பாங்க. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு குடும்ப சமாச்சாரத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் இவங்க ரொம்பவுமே சிறந்ததாக அங்கே அமைச்சு கொள்வாங்க. அப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்தில் வீண் விரயங்கள் கண்டிப்பாக இவங்களுக்கு ஆகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். காரணம் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவானாக இருப்பார். பார்த்தீங்கன்னா குறிப்பாகவே சனி பகவான் அங்கே நீச்சம் அடைகிறாரு. அதனால கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத செலவுகள் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க இவங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சேர்த்தி வச்சிருக்கிற பணங்கள் கூட சில காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நம்பி ஏமாறுற வாய்ப்புகள் இவங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நம்பி இருக்கிற மாதிரி வாழ்க்கை இவங்களுக்கு அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மீனராசிக்காரங்களுக்கு அவ்வளோ பெரிய நன்மைகள் கண்டிப்பாக கொடுத்து வராதுன்னு சொல்லலாம். அதாவது பூர்வீக சொத்துக்கள் கிடைச்சதுன்னா அது வந்து முழுமையாக அனுபவிக்க முடியாது. அப்படி இல்லைன்னா அதில் பார்த்தீங்கன்னா சிறிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்துட்டாலும் சரி, பூர்வீக சொத்துக்கள்னால மீனராசிக்காரங்களுக்கு முழுமையாக திருப்தி அடையிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டில் போயிட்டு வர ஆசை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதாவது வெளிநாட்டு மோகம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக கற்பனை திறன் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சில காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க எப்பவுமே தனிமையாக இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் ஈடுபட்டுட்டு வருவாங்கன்னு கூட சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு குறிப்பாக ஏதாச்சும் ஒரு மர்மங்களை உள்ளடக்கியவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் இவங்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மீனராசிக்காரங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க குடும்பத்துக்காக நிறைய கஷ்டங்களை கண்டிப்பாக பெற்றிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு தேவையான பொருளாதார ரீதியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா செஞ்சு கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். இவங்க அப்பாவுக்கும் இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல உறவுகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் எந்த ஒரு விஷயமும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இருக்காது. அதாவது பாதிப்பு இருக்காதுன்னு சொல்கிறேன். அப்புறம் சில விஷயங்கள் உங்களுக்கு நேர் எதிர்மறையாக அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் மற்றவங்க கூட ஈஸியாக போய் பழகிடுவீங்க, அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவீங்க, அவங்க சொல்கிறத உண்மைன்னு ஏற்றுக்குவீங்க. ஆனால் உங்கள் அப்பா அப்படி இருக்க மாட்டார். மற்றவங்கள முழுமையாக நம்பவே மாட்டார். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பெற்றிருப்பார். அதனால மற்றவங்கள முழுமையாக நம்பாமல் கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா கோபக்காரராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப ரீதியான விஷயங்கள் நிறைய திறன்பட கையாளுவாங்கன்னு சொல்லலாம். உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகள் வாழ்க்கை ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம். ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப அமைப்பே பார்த்தீங்கன்னா பெரியதளவில் எதுவுமே பாதிக்காது, நிறைய நன்மைகளோட தான் இருந்துட்டு வரும். உங்களோட வாழ்க்கை துணை வகையில் பார்த்தீங்கன்னா நீங்களும் அவங்களும் நிறைய விஷயங்களை ஒற்றுமையாக இருப்பீங்க. உங்களை மாதிரியே அவங்களும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்க கொண்ட இயல்பு அவங்களுக்கு உண்டு. உங்களை மாதிரியே அவங்களும் பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருக்கும். பேச்சு திறமையினாலே நிறைய விஷயங்களை வெற்றி பெறுவாங்க. சில விஷயங்களை உங்களையே அவங்க வெற்றி கொள்கிற மாதிரி கூட அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் போட்டிகள் வரும்னு கூட சொல்லலாம். அவங்க உங்ககிட்ட போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க சில விஷயங்கள்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்குவாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்களும் அவங்களும் பெரிதளவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டு வரும், ஆனால் பெரிதளவில் பாதிக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாழ்ந்து கொள்வீங்க. அதனால பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. மீனராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல உறவுகள் கண்டிப்பாக இருந்துட்டு வரும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்ச வரம்னு கூட சொல்லலாம். முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையாக மாறக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வாழ்கிறதே உங்கள் குழந்தைகளுக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் அதிக புத்தி கூர்மையோடு இருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிற குணம் அவங்களுக்கும் இருக்கும்.
நிறைய விஷயங்களை திறமையானவர்களாக அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக விஷயத்தில் ஈடுபட்டுட்டு வருவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளும் கண்டிப்பாக ஆன்மீக விஷயங்களை அதிகமாக ஈடுபட்டுட்டு வருவாங்க. உங்கள் குழந்தைகள்னால உங்களுக்கு கண்டிப்பாக லாபங்கள் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே, அதாவது கஷ்டமான விஷயங்களை கூட ரொம்பவுமே கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கும்னு நினச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழ பழகிக்குவாங்க. துன்பத்தை கண்டு கண்டிப்பாக பயந்து ஓடவே மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு வட்டத்தை போட்டது இப்படி தான் வாழணும்னு இவங்க நினைக்கவே மாட்டாங்க. அதாவது ஒரு ரூல்ஸே இவங்க வாழ்க்கையில் இருக்காது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா சந்தோஷமாக வாழணும்னு நினைப்பாங்க. சுதந்திரமாக வாழணுங்கிறது தான் இவங்களுக்கு அதிகமான எண்ணங்களாக இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.